இதுக்கு முன்னாடி சஞ்சய் டெய்ரி ஃபார்ம் வந்துருக்கீங்களா?
அதெல்லாம் வந்ததில்லை.
இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு தரோம், இதுதான் ஃபஸ்ட்டு தரோம்.
எப்படி தெரியும் நம்ம ஃபார்ம்?
அது யூடியூப்பில் பார்க்குறோம்.
யூடியூப்பில் பா யூடியூப்பில் பார்த்து தான் வந்தோம்.
அப்புறம் லோக்கல் நாங்கள் மல்லிகரை, அதனால்.
ஆ, எவ்வளோ தூரம்ண்ணா, எவ்வளோ டிஸ்டன்ஸ்ண்ணா?
ஆமாம். ஆ,
இங்கேருந்து பக்கங்களா?
இங்கேருந்து ப பன்னெண்டு கிலோமீட்டர்
இங்கேருந்து ஒரு பதிமூணு கிலோமீட்ரு.
பதிமூணு கிலோமீட்டர் தான்ன்றீங்க, ஆனால் யூடியூப்ல தான் பார்த்துருக்கீன்றீங்க.
ஆமாம் ஆமாம். ஐயோ, ஏன் அதெல்லாம் எங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. இப்போல்லாம் யூடியூப்பில் பார்த்தா தான் தெரிஞ்சிக்க முடியுது.
அது பக்கத்து தெருவாக இருந்தாலும் யூடியூப்பில் பார்த்தா தான் தெரியும்.
ஏதோ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்.
இப்போல்லாம் தெரிஞ்சால் தான் இடம் எங்கே இருக்குது என்னன்னு தெரியல. ஆனால் சஞ்சய் பாம்பு நான் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ.
அதனால் சரி பார்க்கலாம். வேறு இடத்துல போய் மாடு பார்த்தோம், அது சரியில்லாமல் இருந்தது. பரவாயில்ல, இங்கே கொஞ்சம்
அப்போ வேறு இடத்துல பார்த்துட்டு சரியில்லைன்னு சொன்னீங்களா? இங்கே வரும்போது எப்படி இருந்துச்சு மாடு?
பரவாயில்ல. எல்லா மாடும் தரமாக இருக்குது, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
ஆ. ம்.
எவ்வளோ நம்ம விருப்பப்படி எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை மாடு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம்,
தான் இருக்குது.
ம் ம் ம்.
அவ்வளோதான்.
ஓகே, நீங்கள் வரும்.
மாட்டுக்கும் மாட்டுக்கும் விலைக்கும் சம்மந்தம் இல்லை. நம்மளுக்கு பிடிச்சிக்கிட்டா வாங்கிக்கலாம்.
ஓகே.
பால் எவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சால் போதும், வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
ம் ம். மெயினாக கறவை.
கறவை என்ன கறவை வரும்? இது ஒரு பாஞ்சு லிட்டரு வரும், அவ்வளோதான்.
ஆ ஆ.
மாடு பிடிச்சிக்கிச்சு வாங்கிக்கிட்டோம்.
ஓகே, என்ன மாடுண்ணா இது? இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது என்னமோ Sivaji ஹெச்எப்னு சொல்கிறாங்க.
Sivaji hf. ஆ, இது வந்து எவ்வளோ கறவைன்னு சொல்லியிருக்காங்க? உங்கள் கணிப்புக்கு எவ்வளோ அர்த்தம்?
அவங்க பாஞ்சு, அவங்க இருபது சொன்னாங்க. நான் மாட்டிலே புழங்கிட்டு இருந்தேன். ஒரு பதினஞ்சு வரும்னு சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
பதினஞ்சு வரும் உங்களுக்கு. ம், உங்கள் கணிப்புக்கு பதினஞ்சு வரும்.
அவ்வளோதான் வரும். ஆமாம்,
ஓகேண்ணா.
சரி, கட்டிடலாம்ல.
ரெண்டு நேரமும் பாஞ்சு வரும்.
ம் ம். இப்போது இந்த இந்த வாரம் வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு மாடு கிட்ட இருக்குது.
ஆமாம்.
எத்தனை மாடு பார்த்து இதை செலக்ட் பண்ணி?
இல்லை, அதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சி மாட்டில் எங்களுக்கு கருப்பு வெள்ளை ஆகலைன்னு சொல்லிட்டு அப்புறம் இதை பார்த்துருக்கோம்.
ம் ம் ம். சரிண்ணா. இது இப்போ மாடு வாங்கும்போது வேறு எங்கெங்கெல்லாம் போய் பார்த்தீங்க? உங்களுக்கு என்ன?
நாங்கள் வேறு எங்கேயும் பார்க்கல.
ம் ம்
ஒரு ரெண்டு இடம் பார்த்தோம். மோட்டூரில் போய் பார்த்தோம், அது சரியா இல்லை.
ம் ம்.
அப்புறம் சரின்ட்டு அப்புறம்
ஓகே. நீங்கள் என்ன மாடு எதிர்பார்த்து வந்தீங்க ஆக்சுவலாக பார்க்க பார்க்கணுன்னு போகும்போது?
இல்லை இல்லை நாங்கள் பாஞ்சு லிட்டரு பால் எடுக்கணும், இளங்கு மாடாக இருக்கணும்னு தான் வந்தோம்.
இது எத்தனை பல்லுங்களா?
பல்லு சேர்ந்து சேர்ந்து சேர்ந்துக்கிடுச்சு
இது ஆறு பழம் கடமுளை
ஆறாம் பல்லு விழுந்து முளைக்குது.
ம் ம்
சேர்ந்துக்கிடுச்சு சேர்ந்துக்கிடுச்சு.
ஆ, ரெண்டாவது கன்று
ம். இன்னும் எத்தனை கன்று வச்சுருக்கலாமாண்ணா?
இது ஒரு ஆறு கன்று போடும், ஆறு கன்று போடும்.
குறைஞ்சது ஆறு ஏழு கன்று போடும்.
தாராளமாக வச்சுருக்கலாம்.
நல்லா பராமரித்தா போடும்.
ஆறு.
நல்லா பராமரிக்கலைன்னா அது எந்த மாடுமே ஆகாது.
ஆமாம், பராமரிச்சா
ம் ம்
பராமரிக்கணும், அவ்வளோதான். அதுக்கு தினமும் பார்த்தீங்கன்னா பாஞ்சு லிட்டரு பீஸுனா கி கிலோ தீவனம் நாலு கிலோ போடணும்,
ம் ம்
மக்காசோள மாவு ஒரு கிலோ போடணும், தவிடு போடணும்.
ம்.
இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பச்சை கோயப்பஸ் தட்டு போட்டால் பால் வரும். இல்லைன்னு சும்மா கட்டி வச்சுருந்தாலாம் பால் வராது.
ஓகே. நம்ம என்ன தான் சொன்னாலும் நம்ம மெயின்டெனன்ஸ் பொறுத்து இருக்கு.
ஆமாம் ஆமாம், நாம் போட வேண்டியது அடர் தீவனம் போட்டால் தான் பால் வரும்,
போடுறப்ப போட்டால் வரும்,
ம்.
இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
கம்மியாக வரும். இருபது நாளைக்கு மேலே ஆகும், மண்ணு அரை தளரல.
மடி இன்னும் நல்லா வைக்கும்.
ஈத்து மாடு பதினஞ்சு நாள் கணக்கு கொப்புன்னு வந்து ஏறிவிடும்.
ம்
சரி பார்ப்போமே, நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ ஆ ஊசி போடுறவங்க கூட டேட்டா சொல்ல முடியாது, நாங்கள் பார்த்தா சொல்லிவிடுவோம்.
ஆ
பால் ஒரு படி ஏறி இறங்கும், கண்ணு போடுறது இவ்வளோ நாளில் போடணும்னு அக்ரூட்டாக சொல்லிவிடுவோம்.
ஆ
ம் பதினஞ்சு நாள்னா பதினஞ்சு நாள், இருபது நாள்னா இருபது நாள், அதுக்கு மேலே தாண்டவே தாண்டாது.
சரி, இது இது என்ன சொல்கிறீங்க நீங்கள்? எத்தனை நாள்?
இந்த மாடு வந்து பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்கு உள்ள, இருபது நாளைக்கு மேலே ஒரு மணி நேரம் கூட தாங்காது, அதுக்கு உள்ளார போட்டுரும்.
ஆ ஆ தாங்காது, வெளியே வந்துடுங்கிறீங்க.
ம் கண்ணு போட்ட வாட்டி கூட வேணால் சொல்லுங்கள்.
ம்
ம் அக்குருட்டாக சொல்கிறோம்.
இதுதான் கொஞ்சம்.
நாலு நாள்லேயும் வருதா?
எல்லாம் நாலு காமிலும் சரு சருன்னு அப்படியே மொ முருங்கை மரத்து கோந்து மாதிரி வரும்.
ஆ ஆ ரைட்டு.
ம்.
ம்
காம்பும் செக் பண்ணிட்டீங்க.
ஆமாம்.
நல்லா இருக்கும், தெளிவாக இருக்கும்.